நீ நினைக்கிறது மாதிரி பாவத்தை விடுறேன்னு சொன்னோன்னா விட்டுற முடியாது. பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கறதுக்கு யாரால மட்டும்தான் முடியும்னா கர்த்தரால மட்டும்தான் முடியும். நீங்க வந்து இதை செய்ய மாட்டேன் செய்ய மாட்டேன் செய்ய மாட்டேன் அப்படின்னு ஆயிரம் டைம் சொல்றதுனாலயோ, இல்ல போனை ஒளிச்சு வைக்கிறதுனாலயோ, இல்ல நெட்டுக்கு ரீசார்ஜ் பண்ணாம இருக்கிறதுனாலயோ, இல்லைன்னா அந்த தெரு பக்கமா போகாம இருக்கிறதுனாலயோ பாவத்திலிருந்து வெளியே வர முடியாது, வெளியே வர முடியாது. அதுக்கு யாரு தான் உதவி செய்யணும் அப்படின்னு சொன்னா, ஒரு மனுஷன் தப்பிலிருந்து மனம் திரும்பணும்னா அது ஆண்டவர் ஹெல்ப் பண்ணா மட்டும்தான் முடியும். நம்புறீங்களா எல்லாருமே? அதான் ஒருத்தரை குறிச்சு ஒருத்தர் சொல்லும் போது சொன்னாரு, சிகரெட் அடிப்பாராமா. இந்த சிகரெட்டை அவர் விடணும் அப்படின்றதுக்காக தன்னுடைய மனைவிட்ட எல்லாத்தையும் கொடுத்து, இதை பாருமா, காசை ஒழிச்சு வச்சுக்கோ, எந்த காசையும் வச்சுக்காத, ஏடிஎம் கார்டை ஒழிச்சு வச்சுக்கோ, என் கையில காசு இருந்தா மட்டும்தானே நான் வந்து சிகரெட் அடிப்பேன், அதனால எனக்கு காசை என் கண்ணிலே காமிக்காத, எனக்கு எப்படியாவது இந்த சிகரெட் அடிக்க பழக்கத்துல இருந்து எனக்கு வெளியே வரணும்னு சொல்லி தன்னுடைய மனைவி கையில மொத்தத்தையும் கொடுத்துட்டாராமா, மொத்தத்தையும் கொடுத்துட்டாரு. ஆனா இவருக்கு நைட்டு படுத்திருக்கும் போது சிகரெட் அடிக்கணும்னு தோணுது, இவர் சிகரெட் அடிக்கணும். இப்போ பணத்தை எடுக்கவே முடியாது, எங்க வச்சிருக்காங்கன்னு தெரியல, அந்த மாதிரி ஒளிச்சு வச்சுட்டாங்க, பணத்தை எடுக்க முடியல. என்ன பண்ணிருக்காருன்னா, யாருக்குமே தெரியாம வீட்டுல அப்படியே வீட்டுல இருந்து முழங்காலே நடந்து போய், நின்னுட்டு போனா கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லி முழங்காலே நடந்து போய் அவருடைய தெரு ஓரத்துல சிகரெட் குடிச்சிட்டு துண்டு துண்டா போட்டிருப்பாங்கல்ல, அந்த சிகரெட் துண்டை எடுத்து குடிச்சிட்டு இருந்தாராம். அப்போ பாவத்திலிருந்து ஒரு மனிதன் வெளியே வருவதற்கு காசை ஒளிச்சு வைக்கிறதுனாலயோ கையையும் காலையும் கட்டி போடுறதுனாலயோ அல்ல, யார் உதவி செய்யணும் தெரியுமா? சிம்சோனுக்கு தெலீலாளுடைய மடியில படுத்து கிடக்கணும்னு ஆசையா? என்ன வெளியே வர முடியாதுன்னு நினைச்சானா? அது அவன் ட்ரை பண்ணாம இருந்திருப்பானா நினைக்கிறீங்க? அந்த இவ்வளவு இவ்வளவு இப்படி பண்ற நம்ம வெளியே வரணும், எத்தனையோ முயற்சி எடுத்திருக்கலாம். ஆனா சிம்சோன் செய்த ஒரு மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னா, இந்த குழியிலிருந்து என்னை தூக்கி எடுத்து தான் ஆகணும் ஆண்டவரே, உங்க ஹெல்ப் எனக்கு தேவை. உலகத்தில் வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளி நீர் தான். உங்க ரத்தத்தினாலதான் பாவ மன்னிப்பு உண்டு, உங்களாலதான் பாவத்திற்கு மீட்பு உண்டு. என்ன பாவத்திலிருந்து வெளியே எடுக்கக்கூடிய பலன் என் இயேசு ஒருவர் மட்டும்தான் அப்படின்னு அவன் வந்து நினைச்சு கத்தடத்துல போய் நிக்கல பாருங்க. அதனால வாலிப தம்பிங்க தங்கச்சிங்க பெரியவங்க எல்லாம் தப்பு பண்ணாம இருக்கணும்னு நினைச்சா நீ உன்னை கண்ட்ரோல் பண்றதுனால மட்டும் இல்லப்பா, யார்கிட்ட ஹெல்ப் கேட்கணும் அப்படின்னு சொன்னா ஆண்டவரோடயே எனக்கு உதவி செய்யுங்க. வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக உதவி செய், என்னை காப்பாற்றும், என்னை தூக்கி எடும், என்னை அங்கீகரியும், என்னை விடுதலையாக்கும், எனக்கு உதவி செய்யும்னு கேளுங்க. அவர் நமக்கு உதவி செய்கிறதுக்கு வல்லவராக இருக்கிறார்.